அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம எல்லோருமே அதிக அளவு நன்மைகளை செய்யக்கூடியவங்களாகவும் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாகவும் இன்னும் நமது துஆவை அதிக அளவில் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே வெற்றியாளராக இருக்க முடியும். அதுலேயும் இன்றைக்கு ரமலான் பிறை இருபத்தி மூன்று, அதாவது இன்றைக்கு மக்ரிபில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யணும். இன்னும் எந்த அளவு சுருக்கமான அமல் செய்யலாம், அதாவது ஒற்றைப்படையான நாட்களில் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவையும் நான் இந்த கமெண்ட்டில் கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே அதையும் பார்த்து நீங்கள் அமல் செய்யுங்க. இன்றைக்கு இஷாவுக்கு பிறகு நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த அமல் நம்ம எல்லோருடைய துஆவையுமே பல மடங்கு உயர்த்தக்கூடிய ஒரு அமல், நம்முடைய துஆக்கள் அனைத்திற்குமே பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அமல். நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய நன்மைக்கும் ஏராளமான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல். அதுதான் நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய ஒரு சிறந்த சூரா, அதுதான் சூரா கதிர். இந்த சூறாவை மட்டும் இன்றைய இரவு நீங்கள் நீயத்தை வச்சுக்கிட்டு நாற்பது முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். நீங்கள் கேட்குறத பொறுத்து உங்களுடைய நானூறு தேவைகளை கூட அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளேயே கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த அமலை நல்ல முறையில் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நானூறு தேவைகளை கேட்பதற்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா அனைத்தையுமே பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இன்றைக்கு இரவு கூட நம்ம எல்லோருக்குமே லைலத்துல் கத்ருடைய இரவாக கூட நமக்கு இருக்கலாம். ஆனால் நமக்கு அது தெரியாது. எனவே ஒற்றைப்படையான இரவில் நம்ம எல்லோருமே லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடியவங்களாக இருக்கணும். அதுவே ஒரு பெரிய ஒரு அமல் தான். இன்றைக்கு இஷாவுக்கு பிறகு நம்ம இந்த சூரா கதிரை நாற்பது முறை ஓதிட்டு அதற்கு பிறகு துஆ செய்யணும். இந்த சூரா கதிருக்கு ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, இந்த சூரா கதிரில் தான் அல்லாஹ் தஆலா நிறைய விஷயங்களை சொல்கிறான். லைலத்துல் கதிருடைய இரவை பற்றிய செய்திகளை நமக்கு சொல்கிறான். முதல் வசனம் இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்தில் கதிர் அப்படின்னா, நிச்சயமாக நாம் இப்பரிசுத்த குரானை கதிர் என்ற கண்ணியமிக்க இரவில் இறக்கி வைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த இரவோட சிறப்புக்கு இது ஒரு விஷயமே நமக்கு போதும். ஆனால் இது மட்டும் கிடையாது. இந்த இரவில் ஏராளமான பரக்கத்துக்களும் அதிகமான ரஹ்மத்துக்களும் நமக்கு நிரம்பி இருக்குது. அதனால தான் அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் இன்னும் நமக்கு ஆசையை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தெளிவாக சொல்கிறான், கேளுங்க. லைலத்துல் கதிர் எவ்வளவு பெரிய மகத்துவம் உள்ளது என்று நபியே உமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அதாவது இந்த இரவு எப்படிப்பட்ட மேன்மையானது, சிறப்பானது, எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது, எவ்வளவு பரக்கத்துக்கள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அடுத்த வசனத்தில் சொல்கிறான், லைலத்துல் கதிர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அதாவது ஆயிரம் மாதங்கள் வணங்கினால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அதை விட அதிகமான நன்மைகள் லைலத்துல் கதிர் இரவில் வணங்குவதற்கு கிடைக்கிறது. எனவே நம்ம எல்லோருமே இந்த நாளை பயன்படுத்தக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த நாளுக்கு மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த இரவில் மலக்குமார்களை அல்லாஹ் இறக்குறான். மலக்குமார்கள் கூட்டம் கூட்டமாக இறக்கப்படுது. அதுலேயும் மிக முக்கியமான ரூஹ் அப்படின்னு அழைக்கக்கூடிய வானவர்களின் கூட்டம் வருகை தரக்கூடிய ஒரு இரவாக இருக்குது. இன்னும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த இரவில் இறங்குறாங்க. ஏன்னா ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க நபிமார்கள் இருந்த வரைக்கும் பூமிக்கு இறங்குனாங்க. ஆனால் இப்போ எந்த நபியும் கிடையாது, எந்த வகியும் வருவது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு வானவரை இந்த இரவுல அல்லாஹ் பூமிக்கு அனுப்புகிறான் அப்படின்னா அந்த நாளுக்கு அல்லாஹ் எவ்வளவு மகத்துவங்களை கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே யோசிச்சு பார்க்கணும். இன்னும் மலக்குமார்களினுடைய கூட்டம் எதற்காக வர்றாங்க அப்படின்னா, நம்ம எல்லோருக்காகவுமே பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக வர்றாங்க. இன்னும் நம்ம எது போல் அமல்களை அன்றைக்கு இரவில் செஞ்சிட்ருக்கிறோமோ அதை கொண்டு போய் அல்லாஹ்விடத்தில் சேர்ப்பதற்காக வர்றாங்க. மலக்குமார்களுடைய கூட்டம் எந்த அளவு தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த மண்ணையும் நம்ம எடுத்து நம்ம அதை பிரித்து பார்க்க முடியுமா? அதை எண்ண முடியுமா? அந்த அளவு அந்த பூமியில் உள்ள மண்கள் எந்த அளவு இருக்குமோ அந்த அளவிற்கான வானவர்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் இறக்குறான். அவங்க எல்லோருமே நம்ம எல்லோருக்காகவும் துஆ செய்கிறாங்க. இன்னும் நம்ம எல்லோருடைய அமலையும் எடுத்து செல்கிறாங்க. நம்ம செய்கிற அமல்களுக்கான பலன்கள் என்ன, அதை பற்றிய பேச்சுவார்த்தை எல்லாமே ரமலான் பெருநாள் தொழுகைக்கு முன்பாக நமக்கு அதனுடைய சிறப்புகளும் பலன்களும் நன்மைகளும் கொடுக்கப்படுது அப்படின்னு நிறைய அறிவிப்புகளில் காணப்படுது. இன்னும் இறுதியாக அந்த கடைசியாக இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்கிறது என்ன அப்படின்னா, சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜர். அதாவது இந்த இரவு முழுக்க சலாம் என்கின்ற பரக்கத் இந்த நாளினுடைய ஃபஜர் வரைக்கும் நமக்கு இறங்கி கொண்டே இருக்குதான். அது எந்த அளவு அப்படிங்கிறத அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான். இது ஒரு பரக்கத்தான நாள், பரக்கத்தான இரவு. இந்த இரவை நம்ம எல்லோருமே அதிக அளவில் துஆ கேட்பதற்காக பயன்படுத்தி கொள்ளணும். இப்போ இந்த நாளுக்கு எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே பார்த்தாச்சு. அதுலேயும் இந்த சூறாவை வச்சு இந்த சூறாவில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் இந்த இரவை பற்றி அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சூறாவை நாலு முறை ஓதணும் அப்படின்னா ஒரு முழு குர்ஆனை ஓதிய நன்மையை அல்லாஹ் கொடுத்துட்றான். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த சூரா அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழையும் ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன், எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இன்னும் இதனுடைய சிறப்பு, இதனை ஓதுகிறவர் ரமலான் முழுவதும் நோன்பு நோற்று லைலத்துல் கத்ர் இரவில் விழித்திருந்து வணங்குபவருடைய நற்பலனை பெறுவார். அதாவது இந்த சூரா ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாலே ரமலான் மாதம் முழுக்க நோன்பு வச்சு லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் கொடுத்துட்றான் ஒரு முறை ஓதுனாலே. அப்போ நாற்பது முறை ஓதணும் அப்படின்னா எந்த அளவு சிறப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே யோசித்து பார்க்கணும். ஏன்னா நாலு முறை ஓதணும் அப்படின்னா ஒரு முழு குரானை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அப்போ நம்ம நாற்பது முறை ஓதும்போது பத்து குரானை நம்ம முழுவதுமாக முடித்த நன்மையை அல்லாஹ் உடனடியாக நமக்கு கொடுத்துருவான். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்கள். மேலும் ஒரு ஹதீஸை கவனிங்க. ஒருவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தமக்கு ஒரு உருக்கமான அத்தியாயத்தை கற்றுத்தருமாறு வேண்டினார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு இந்த அத்தியாயத்தை கற்றுக் கொடுத்தார்கள். அப்பொழுது அவர் தங்களை உண்மையாக அனுப்பி வைத்த ஒருவன் மீது ஆணையாக இதைவிட அதிகமாக நான் ஒருபோதும் ஓதமாட்டேன் என்று கூறினார். அவர் சென்ற பின் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் வெற்றியடைவார் என்று இருமுறை கூறினார்கள். அதாவது நபி உங்ககிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு உருக்கமான ஒரு சூறாவை கற்றுக் கொடுங்க அப்படிங்கும்போது இந்த சூறாவை நபி அவங்க சொல்லித் தர்றாங்க. அப்போது நான் கண்டிப்பாக இதை ஓதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. உடனே ரசூல்லா அவர் போன பிறகு மற்ற சஹாபாக்கள் கிட்ட சொல்கிறாங்க, அவர் வெற்றி அடைவார் அப்படின்னு. எனவே இந்த சூறாவை இன்றைய இரவில், அதாவது லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் எப்படியாவது நாற்பது முறை ஓதிடுங்க. இன்ஷா அல்லாஹ் ரசூல்லா சொன்ன வெற்றி நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். இந்த சூறாவை ஓதி எனக்கு பதில் கிடைக்கல, நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இந்த சூறாவை ஒரு முறை சொல்கிறதுக்கே ஏராளமான நன்மைகளும் சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும் போது நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே நீங்கள் உங்களுடைய தேவையை நீங்கள் மனதில் நிய்யத்து வச்சுக்கிட்டு இன்று இரவு நாற்பது முறை நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய நானூறு தேவையை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் நாளைக்கு நீங்கள் நீண்ட நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். அது பணமாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய அன்பாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஒரு காரணமாக இருந்தாலும், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது உங்ககிட்ட வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. இந்த ரமலான் மாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி பத்து தினங்களை அதிக அளவு அமல் செய்யணும். அதுலேயும் இந்த சூறாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இந்த சூறாவை இன்றைய இரவில் நம்ம எல்லோருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.